Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பில் விலக்கு, பேதையர் நட்பு.
இடையீடு உடையார் இவர், அவரோடு என்று தலையாயார் ஆராய்ந்தும் காணார். கடையாயர் முன் நின்று கூறும் குறளைத் தெரிதலால் பின் இன்னா பேதையார் நட்பு.
பொருள்: தம்முடைய நண்பர் ஒருவர் மீது சிலர் பழியான செய்திகளைச் சொன்னால், மேன்மக்கள் இவர் அவரோடு விரோதம் உடையவர் போலும் என்று கருதுவார்களே அல்லாமல், அப்படிச் சொன்னவற்றை ஆராய்ந்து பார்க்கக்கூட நினைக்க மாட்டார்கள். கீழ்மக்களோ தமக்கு முன்னே நின்று கூறுகின்ற கோளையே உண்மையென நம்பி விடுவார்கள். அதனால் பேதை மக்களுடைய நட்பு முடிவிலே துன்பமாகவே முடியும்.
பழமொழி. பின் இன்னா பேதையார் நட்பு.
கருத்து: நண்பனைப் பற்றி ஒருவரின் பழிச் சொல்லைக் கேட்டு, அதை உண்மை என்று நம்பும் முட்டாள்களின் நட்பு எப்போதும் துன்பத்தைத் தரும்.
Meaning in brief, the friendship of fools, who hear someone's slander about a friend and believe it to be true, will always bring suffering.